வணக்கம் நண்பர்களே, இது ungal kaimanam channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான புடலங்காய் கூட்டும், அதுவும் நம்ம வீட்டு முறைப்படி செய்ய போகிறோம். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக புடலங்காய் கூட்டும் அப்புறம் cauliflower sixty five நம்ம செய்ய போகிறோம். சரி வாங்க, இந்த டிஷ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இங்கே செய்கிற ஒரு ஒரு டிஷ்ஷும் உங்களுக்கு புரியும்னு நாங்கள் நினைக்கிறோம். புரியலைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். சரி வாங்க, இந்த டிஷ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம புடலங்காயை நம்ம வேக வைக்கணும். சரிங்களா? அதை வேக வைக்கிற முறை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புடலங்காய், இதுக்காக நான் ஒரு நம்பர் சின்ன சைஸில் தான் நம்ம எடுத்திருக்கோம். புடலங்காய் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கங்க. மஞ்சள் கால் ஸ்பூன், வெங்காயம் ஒரு நம்பர், பூண்டு ஆறு பீஸு, பச்சை மிளகாய் ஒரு நம்பர். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி இதை மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கங்க. சரிங்களா? கடலைப்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு முக்கால் பாத்திரம் இருந்தால் போதும் வேகிறதுக்கு. சரிங்களா? ஃபுல்லாக வந்துச்சுன்னா குழப்பம் ஆகிடும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சரி வாங்க, இந்த டிஷ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையானதை போடுங்க. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடுகு, சோம்பு, காஞ்ச மிளகாய் இருக்குது. சரிங்களா? இதனுடைய அளவு என்னன்னு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுத்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேருங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கணும். ஒரு வெங்காயம் வந்து புடலங்காய் வேக வைக்கக்கூடிய அதில் போட்டாச்சு. இப்போ மீதி இருக்கிற வெங்காயம் ஒரு வெங்காயம் அதை தான் நம்ம போட்டு இதில் வதக்கிறோம். இப்போது பச்சை மிளகாய் போடுங்க. பச்சை மிளகாய் போட்டுட்டு சும்மா லைட்டாக வதக்குங்க. அடுத்தது தக்காளி. தக்காளி சின்ன தக்காளி, சரிங்களா? ஒரே ஒரு தக்காளி நம்ம மட்டும் எடுத்துருக்கோம். இதில் சேர்த்து சும்மா லைட்டாக வதக்குங்க, அதிகமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்போ நம்ம புடலங்காய் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை உள்ள சேருங்க. புடலங்காய் நம்ம இதை வேக வைக்கிறதுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தோம். இருந்தாலும் நான் திரும்ப சொல்கிறேன். புடலங்காய், கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம், மஞ்சள், பூண்டு, இது எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான மிளகாய் பொடி நம்ம சேர்க்குறோம். மிளகாய் பொடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் நம்ம சேர்க்குறோம். நான் திரும்ப சொல்கிறேன், இது வேக வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புடலங்காய், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், வெங்காயம் ஒரு நம்பர், பூண்டு ஆறு பல், பச்சை மிளகாய் ஒன்று. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இந்த டிஷ் ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்கு டைமுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புடலங்காய் வேகிறதுக்கு தான் உங்களுக்கு டைம். சரிங்களா? அது வந்துருச்சுன்னா இது அதிகபட்சமாக போனால் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் செஞ்சிடலாம். இப்போது இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றுங்க. நம்ம இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வீட்டில் எப்படி செய்கிறோமோ அந்த மெத்தடில் தான் செஞ்சிடறோம். அரைச்சி விட்டு செய்கிறது அது வேறு மெத்தட், அதை இன்னொன்று நம்ம செஞ்சு காமிக்கலாம். சரிங்களா? இது ரொம்ப சிம்பிள், ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவும் இருக்குது. போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் நம்ம திருகி வச்சோம்ல, அந்த தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. குழம்பு டைமிங் பார்த்தீங்கன்னாக்கா, அது கூட்டுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மிளகாய் பொடி அதெல்லாம் போட்டு நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதுதான் டைம். சும்மா ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ ஃபைனலாக மல்லித்தழை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க அது. இப்போ கையோட cauliflower sixty five எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சரிங்களா? இந்த cauliflower sixty ஃபைவ்க்கு நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம்னா, காலிஃப்ளவர் ஒரு ஆஃப் கேஜி எடுத்திருக்கோம், மஞ்சள் கால் ஸ்பூன் நம்ம எடுத்திருக்கோம். உப்பு அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மல்லி அரை ஸ்பூன், சீரகத்தூள் கால் ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், கடலை மாவு நாலு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் எட்டு ஸ்பூனு, கருவேப்பிலை நம்ம சேர்த்துருக்கோம். சரிங்களா? இது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். சரிங்களா? பாருங்கள், இது ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட்டு உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டுதும் காம்பினேஷன் பயங்கர பெட்டராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரக்குள்ளே நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் போட்டு எடுத்துடலாம். நம்ம சும்மா காமிக்கிறதுக்காக பார்க்குறோம். பாருங்கள், சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி வந்திருக்குன்னு தெரியுங்களா? இந்த டிஷ்ஷஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.